இன்றைக்கி சினிமா நியூஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், Goat படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ விஜய் ரசிகர்களை மட்டும் இந்த படம் பார்க்கக்கூடாது, அஜித் ரசிகர்களும் பார்க்கணும்னு சொல்கிறக்காண்டி எல்லா ப்ரொமோஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அஜித் குறித்தும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தாங்க ஏஜிஎஸ் நிறுவனம். 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, எல்லாருமே ரிவ்யூ கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தெரியும், பைல்வான் ரங்கநாதன் இவர் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்காரு. ஆனாலும் விஜய் ரசிகர் ஒருத்தர் திட்டியிருக்கார் பயங்கரமாக. இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவரை ரொம்ப விமர்சிச்சுட்டு இருந்தார், இன்றைக்கி எப்படி பாசிட்டிவாக கொடுத்துருக்கன்ற மாதிரி ஆபாசமாக வச்சிருந்தார். அதை பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் நிறுவனம் சுட்டி காமிச்சிருந்தாங்க சோசியல் மீடியாவில். ஏஜிஎஸ் நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா கிழிச்சு தொங்க விட்டுட்டாங்க அஜித் ரசிகர்கள். எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும், அஜித் பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர்களும் இந்த படத்தை பார்க்கணும், வசூல் அள்ளணும்னு சொல்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து ஏஜிஎஸ் நிறுவனம் அஜித் குறித்து பெருமையாக பேசியிருந்தாங்க. ஒரு விளம்பரம் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க, மார்க்கெட்டிங் மாதிரி ப்ரொடியூசர் எல்லாருமே சேர்ந்து. பட் ரிலீஸ் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பதிவு, அதாவது ஏஜிஎஸ்காரங்க போட்டிருக்காங்கல்ல, ஸோ பைவானா திட்டிருக்கானா விட்டுருக்கலாம், அந்த பதிவை தூக்கி பார்த்தீங்கன்னா அவங்க சோஷியல் மீடியாவில் போட்டால இது அஜித்தை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் யோசிக்க ஆரம்பித்து மிகப்பெரிய லெவலில் சோஷியல் மீடியாவில் வாரே நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.